அதிக மைலேஜ் தரும் டிஸ்க் பிரேக்குடன் கூடிய பைக். பெரும்பாலான நகர மக்கள் தினமும் ஓட்டுவதற்கு நல்ல மைலேஜ் உள்ள பைக்குகளை நோக்கி ஓடுகின்றனர். ஆனால் ஒரு பைக்கிற்கு மைலேஜ் வேண்டுமென்றால் அது நல்ல பிரேக் சிஸ்டமும் தேவைப்படுகிறது. அந்த வகையில் இந்தியாவின் நல்ல மைலேஜ் மற்றும் டிஸ்க் பிரேக் போன்ற பாதுகாப்பான வசதிகளை கொண்ட மூன்று தரமான பைக்குகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி பிளஸ். இந்த பட்டியலில் மிகவும் மலிவு விலை கொண்ட பைக் ஆகும். இதன் விலை எழுபத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறது. மேலும் இதில் இருநூத்தி நாற்பது மில்லி மீட்டர் முன் டிஸ்க் பிரேக் உள்ளது. இதில் நூற்றி பத்து சிசி கொண்ட இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இது நாலு ஸ்பீட் கியர் பாக்ஸுடன் வருகிறது. மேலும் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டும். இதன் மைலேஜ் எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வரை உள்ளது. பத்து லிட்டர் டேங்க் நிரப்பினால் இந்த பைக் சுமார் எட்நூறு கிலோமீட்டர் வரை செல்லும். இதில் L E D D R L, digital analog meter மற்றும் டியூப்லெஸ் டயர்கள் உள்ளன. அடுத்ததாக டிவிஎஸ் ரேடியான். இதன் விலை சுமார் எண்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய். இது நூற்றி பத்து சிசியுடன் வருகிறது. மேலும் எட்டு புள்ளி ஏழு என்எம் டார்க் வசதியை உருவாக்குகிறது. இந்த இன்ஜினுடன் நாலு ஸ்பீட் கியர் பாக்ஸ் வருகிறது. ரேடியன் மைலேஜ் எழுபத்தி நாலு கிலோமீட்டர் வரை உள்ளது. எனவே பெட்ரோல் சேமிப்பு நன்றாக இருக்கும். இதன் வடிவமைப்பு, வலுவான உடல் மற்றும் வசதியான இருக்கை ஆகியவை இதை அன்றாட பயன்பாட்டிற்கு சிறந்த பைக்காக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக bajaj Pulsar one twenty five. நீங்கள் ஸ்போர்ட்டி தோற்றமுடைய பைக்கை விரும்பினால் பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு சிறந்த தேர்வாகும். இதன் டிஸ்க் பிரேக் மாடல் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கிடைக்கிறது. இதில் நூற்றி இருபத்தைந்து சிசி கொண்ட இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் ஐந்து ஸ்பீட் கியர் பாக்ஸ் உள்ளது மற்றும் இதன் அதிகபட்ச வேகம் சுமார் நூறு கிலோமீட்டர் ஆகும். மைலேஜ் ஐம்பத்தொரு கிலோமீட்டர் ஆகும். பைக்கில் L E D tail light, digital meter, split seat மற்றும் டிஸ்க் பிரேக் வசதி உள்ளன.